Hello friends, welcome to magalir ulagam. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நெட் ஷாலை வச்சு இப்படியெல்லாமா யூஸ் பண்ணலாம்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒன் இயர் பேபிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஃப்ராக் வந்து நம்ம இன்றைக்கி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதுக்குரிய கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே சேர்த்து வந்து போட்டிருக்கோம். வீடியோவை எந்த அளவுக்கு ஸ்பீடாக ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்பீடாக தான் ஓட்டி விட்ருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்ட் லென்த் வரைக்கும் நம்ம மெஷர் பண்ணியிருக்கோம். கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா சுற்றளவுக்கு ஏற்ற மாதிரி எட்டு இன்ச்சு வருது. நம்ம எட்டு இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி கிளாத்தை வந்து நாலாக மடித்து வச்சுருக்கோம். ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும், க்ளோஸ் வந்து உங்களை பார்த்து இருக்கணும். இது மாதிரி மடித்து வச்சுட்டு நம்ம அடுத்து தேவையான மெஷர்மெண்ட் எல்லாமே நோட் பண்ணியிருப்போம். ஃபாஸ்ட்டாக போகிறனால மெஷர்மெண்ட் மேலே ஓடி இருக்கும், எல்லாமே பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நெக்கு வரைஞ்சிக்கோங்க, ஆம்கோல் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லென்த்து, ஃபுல் லென்த்து, அதாவது வேஸ்ட் லென்த் வரைக்கும் எவ்வளோன்றதை மெஷர் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷேப் கொடுக்குறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் மைனஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது டாப்லேயும் சரி, சின்ன சின்ன ஃப்ராக்லேயும் சரி இது மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு ஆஃப் இன்ச்சு மட்டும் நீங்கள் வந்து மைனஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான மெஷர்மெண்ட் எல்லாமே நோட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேல் பாடி பார்ட் மட்டும்தான், கீழே வந்து ஃப்ராக் வந்து நம்ம அதுக்கப்புறம் கட்டிங் வீடியோவாக பார்ப்போம். சேனல் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஷாலில் எத்தனை யாராச்சும் ஒருத்தர் நீங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பீஸை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு பேக் பீஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா you neck கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பா நெக் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பேக் பீஸுக்கு வந்து you neck வந்து கொடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் டிசைன் நெக் வேணும் கூட நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துலாம். சிம்பிளாக குழந்தைங்களுக்கு இது மாதிரி போடையில் நீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு இதுதான் அழகாக இருக்கும். இப்போ வந்து ஷாலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்னராக நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபுல்லாக கீழே ஸ்கெட்டுக்கு வந்து நம்மளுக்கு நிறையா கிளாத் தேவைப்படும். அதனால் கார்னர்லேருந்து நாலாக மடித்து எடுத்துருக்கோம். அதாவது எப்படி மடிச்சிருக்கோன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டாக மடித்து அடுத்து ஆப்போசிட் மே கீழேருந்து மேலே இப்படி மடிச்சிருக்கோம். இப்படி மடிக்கையில் என்ன ஆகும்னா உங்களுக்கு கிளாத் வந்து கொஞ்சம் மிச்சமாகும். மடித்து இப்போ ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து நம்ம இதை வந்து எடுத்துடலாம். ஃபுல்லாக இப்போ இதை வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்து கீழே வந்து ஸ்கெட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு இன்ச்சு வந்து லென்த் வந்து நம்மளுக்கு தேவைப்படுது. அது வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு டிசைன் கொடுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ இது நம்ம எந்த விதமான எதுவுமே கிடையாது, அப்படியே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் இப்போ தான் வீடியோஸ் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அதில் ஆல்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அதை எடுத்த பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுத்துக்குமே சேர்த்து வரும். ஏன்னா நம்ம நாலாக மடித்து அப்படி எடுத்துருக்கோம். இப்போ ஷால் எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறையா இருக்குது. அதனால் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து கிளாத் வந்து நம்மளுக்கு நிறையா இருக்கும். சுருக்கு குட்டி குட்டியாக அழகாக நீட்டாக வைக்கிறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். சாரி, இது வந்து பேக் பீஸு. பேக் பீஸ் வந்து ஒன்லி நெக்கு மட்டும் ஜாயின் பண்ணிக்குவோம். ஷோல்டர் வந்து நம்ம வந்து கடைசியாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை ஸ்டிச் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம இது திருப்பி அடிக்கையில் நம்மளுக்கு ஸ்டிச்சிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் வந்து நல்லா ரெண்டு ஸ்டிச் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ குட்டி குட்டி ஸ்நாச் வந்து கட் பண்ணி எடுத்து எடுத்து ஓரமாக வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஜாயின் பண்ணல வந்து பார்த்திங்க அப்படின்னா அமுக்கு தையல் வந்து அடிச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பா நெக்கு பா நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் நாங்கள் ஒரு இது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நாங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு போயிட்டோம். எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணையில் தான் தோணுச்சு முன்னாடி வந்து நெக்கு வந்து ப்ளைனாக இருக்கேன்னு. அதுக்கப்புறம் ஒரு ஐடியா யோசிச்சு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் இருந்த அந்த கார்னரில் வரும்ல அந்த லேஸ், அதை எடுத்து வச்சோம். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு முன்னாடியே அந்த லேஸ் வைக்கணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த பார்ட்டை ஸ்டிச் பண்ணையிலே அந்த லேஸை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜாயின் பண்ணது உங்களுக்கு தையலோடு சேர்த்து வந்து போயிடும், வெளியே வந்து அதிகமாக தெரியாது. நாங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம், ஏன்னா எங்களுக்கு அந்த ஐடியா இல்லை, வைக்கணும்னு ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் தான் யோசித்தோம் ப்ளைனாக இருக்கே, பேசாமல் லேஸ் எடுத்து வச்சோம்னா லேஸுக்கும் நம்ம கீழே கட்டுற ரோப்புக்கும் வந்து நல்லா கலர் மேட்சிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து வச்சோம். ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடியே வைக்கணும்னு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த அமுக்கு தையலை அடித்ததுமே நீங்கள் அந்த லேஸ் எடுத்து ஃபிட் பண்ணியிருக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா பா நெக் வச்சா மட்டும்தான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா நீங்கள் யூ நெக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் டிசைன் கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு கிராஸ் பீஸ் வந்து தேவைப்படும். கிராஸ் பீஸ் இல்லாட்டி உங்களுக்கு வந்து பெண்ட் பண்ணி கொடுக்காது. அதனால் டிசைனும் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வராது. பா நெக்கு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ட்ரை பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட கிளாத்து இருக்குது, வேறு கிளாத் இருக்குது, மேட்சிங் கிளாத் இருக்குன்னா அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சைடு ஃபுல்லாக ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரெகுலராகவே தெரியும், நம்ம எப்போதுமே ஷோல்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பீஸும் பேக் பீஸும் வந்து ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணுவோம். அதாவது எப்படின்னா பேக் பீஸோட சென்டரில் வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், பேக் பீஸ் வந்து நம்ம ஒன்லி நெக்கு மட்டும்தான் அடிச்சிருந்தோம், அந்த ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணல. அதனால் அதோட அந்த நெட்டு கிளாத்துக்கும் லைனிங் கிளாத்துக்கும் நடுவில் நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருக்க ஃப்ரண்ட் பீஸை வந்து மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஸ்டிச்சிங் கொடுத்தீங்கன்னா ஸ்டிச்சிங் பாயிண்ட் வந்து வெளியே தெரியாமல் நீங்கள் வந்து நீட்டாக ஃபினிஷிங் வந்து முடிச்சிடலாம். இது வந்து உங்களுக்கு ரெடிமேட் ஃபினிஷிங் தரும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நீங்கள் ஸ்டிச் பண்ணுற அந்த ட்ரெஸ்ஸை வந்து உங்களுக்கு ஒரு லுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் அது மாதிரி கவனித்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணலான்னு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி நீங்கள் உங்களோட அந்த ஸ்டைலே மாற்றினீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ ஷோல்டர்லாம் மறக்காமல் ரெண்டு ஸ்டிச் வந்து கொடுத்துர்லாம். இப்போ நம்ம பேக் பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமுக்கு தையல் அடிக்கலை, ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணலை, அதனால் அது எல்லாத்தையுமே வந்து ஜாயின் பண்ணி முடிச்சிடலாம்.
இதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷோல்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே அந்த ஒரு ஸ்டிச்சு மட்டும் தான் ஜாயின் பண்ண அந்த ஒரு ஸ்டிச்சு மட்டும் தான் தெரியும். இதுவே நீங்கள் தனித்தனியாக ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த இது ஃபுல்லாகவே அப்படியே மேலே வந்து ஒரு மாதிரி அமுக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் மட்டும் மொத்தமாக புஃப்னு தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். யாராச்சும் ஸ்டிச்சிங் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இடம் நீங்கள் தொட்டு பாருங்கள், ரொம்ப புஃப்னு இருக்கும். இதுவே நீங்கள் இது மாதிரி ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா அந்த இடம் புஃப்னு இருக்காது, ரொம்ப அழுத்தாது. அதே மாதிரி இந்த ஷோல்டர் இறங்கிட்டு போகிறது வந்து உங்களுக்கு வந்து இறங்காது. இப்போ நம்ம இதை வந்து ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு அடுத்து கீழே இருக்கிறத வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். சாரி, பட்டன் பீஸ் ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொக்கி வைக்கிறதுக்காண்டி நம்ம ஸ்டிச் பண்ணுறது. ஒரு மூணு இல்லாட்டி நாலு கொக்கி வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த we snatch போடக்கூடிய அந்த பார்ட்டை அதை ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுலேயே அப்படியே நீங்கள் வி போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. ஆனால் குழந்தைங்களுக்குன்றப்ப நம்ம கையில் ஸ்டிச் பண்ணால் தான் நல்லா இருக்கும், உங்களுக்கு விடாமையும் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் வந்து இது மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா கையிலேயே வந்து நீங்கள் அந்த நாட்டை வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த நாட் வந்து எவ்வளோ ஈஸியாக ஸ்டிச் பண்ணலான்றது நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். இப்போ தான் வீடியோஸ் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. அதே மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனலை வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டும். ஸோ வந்து பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒரு கமெண்ட் ஒன்று போடுங்க, எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டன் பீஸ் அந்த இது எல்லாமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இது கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பேக் பீஸு ரெண்டுமே தனித்தனியாக இருக்குல்ல, கீழே மட்டும் லைட்டாக வந்து அந்த பட்டன் பீஸ் ஸ்டிச் பண்ணியிருக்க இடத்துல ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு ஜாயின் வந்து கொடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கீழே நம்ம வந்து அந்த ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ணையில் நம்மளுக்கு சென்டர் பாயிண்ட் வேணும். அப்போ அது தனித்தனியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்டிச்சிங் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பார்ட் வந்து ப்ளைனாக இருக்குன்னு எங்களுக்கு தோணுனால அதுக்கப்புறம் தான் கடைசியில் வச்சோம். நீங்கள் வைக்கிறதா இருந்தால் முன்னாடியே வச்சுக்கோங்க. அதே மாதிரி அந்த சுருக்கம் இல்லாமல் மடிப்பை வந்து நீட்டாக மடித்து விட்டுட்டு உள்ளே ஒரு ஒரு சும்மா ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் அளவுக்கு நீங்கள் தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து சுருக்கம் இருக்காமல் நீட்டாக முடிஞ்சிடும். இது மாதிரி ஷாலில் வந்து ஃப்ராக் ஸ்டிச் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாச்சும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு போயிடலாம். ஆனால் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கனால கொஞ்சம் ஃபினிஷிங்கை நீட்டாக முடிக்கணும். இதுவே நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த மேல் பார்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரோட போயிடும், நம்மளுக்கு எதுவும் தெரிஞ்சிக்காது. நம்ம இப்போ அந்த ஃபினிஷிங் முடித்தனால அந்த வந்து பிசுறு இல்லாமல் நீட்டாக ஃபினிஷ் பண்ணோம். அதனால் பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கீழே அமுக்கு தையலை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல, அதாவது கார்னர் வர இடத்துல லைட்டாக தூக்கும். அதனால் அந்த இடத்துல மட்டும் ஒரு கிராஸ் தையல் ரெண்டு இடத்துலையும் கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்காது, நீட்டாக வந்து அமுக்கி கொடுத்துரும், பார்க்கவும் அழகாக இருக்கும். உங்களுக்கு ஸ்லீவ் வேணும்னா நீங்கள் ஸ்லீவ் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாங்கள் ஒன் இயர் பேபின்றதுனால ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணல, அப்படியே வந்து பைப்பிங் மட்டும் அப்படியே வந்து ஃபுல்லாக கொடுத்தாச்சு. பைப்பிங் வந்து நம்ம சேனலில் எப்படி போடுறதுன்னு நீட்டாக தெளிவாக வந்து நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு மெலிசாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக பண்ணுங்கள். கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சைடு மட்டும் மடித்து அடிச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு மெலிசாக உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக உருட்டி அடிச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண மாதிரி ரெண்டு பீஸாகவும் கூட நீங்கள் வச்சு கூட ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஒரு சைடு முடிச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து பைப்பிங் முடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனிங் ஜாயின் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து நம்மளுக்கு சுருக்கம் வந்து அந்தளவுக்கு கிளியராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் எந்த அளவுக்கு சுருக்கமாக வைக்க முடியுமோ அந்தளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப லைனிங் சின்னதாகவும் இருக்கக்கூடாது. குழந்தைங்க நடக்கையில் அவங்களுக்கு வந்து கால் தட்டக்கூடாது. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே லைனிங் கொடுத்துக்கோங்க. சென்ட்ரு பாயிண்ட்டை நீங்கள் இது மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர ஆஃபை மட்டும் நீங்கள் நீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சுருக்கு வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் சென்ட்ரு ஞாபகம் இல்லாமல் அடிச்சுட்டே போயிட்டிங்கன்னா கடைசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் இருக்காது, இல்லாட்டி எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் சென்ட்ரு மெஷர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஆஃப் சென்ட்ரு வர வரைக்கும் பொறுமையாக வந்து மடிப்பு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மடிப்பு வச்சுக்கலாம். இப்போ நம்ம லைனிங் வந்து ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து அந்த நெட் கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு இது வந்து நம்மளுக்கு கிளாத் வந்து நிறையா இருந்துச்சு, அதனால் எந்த அளவுக்கு பொடியாக சுருக்கு வைக்க முடியுமோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக வந்து ஒரு சுருக்கு மாதிரி அழகாக நீட்டாக வச்சாச்சு. இதுலேயும் அதே மாதிரி தான் அந்த சென்ட்ரு பாயிண்ட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சென்ட்ரு பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ஆஃப் கொடுக்கையில கூட நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஸ்டிச் பண்ணையில் சென்ட்ரு மார்க் பண்ணி வச்சுட்டு அது வர வரைக்கும் ரெண்டுமே ஒரே மாதிரி அந்த வீஸ்னச் கட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த வீஸ்னச் ரெண்டும் ஒன்று போல் வர மாதிரி நீங்கள் தெளிவாக சுருக்கு வச்சுட்டு வந்துடுங்க.
எந்த அளவுக்கு பொடியை வைக்க முடியுமோ அந்தளவுக்கு. ஏன்னா இது நெட் ஷால்ன்றதுனால நல்லா பஃப்னு தூக்கிட்டு நிற்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். குழந்தைங்க நடக்கையில் அதை விட இன்னும் அழகாக இருக்கும். யாராச்சும் உங்கள் வீட்டில் பேபிஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் அதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. இல்லை இந்த நெட் ஷாலில் இது மாதிரி ட்ரை பண்ணியிருந்தது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா யூஸ் தேவைப்படுறவங்களுக்கு போய் சேர்றதுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். ஸோ அதனால் வந்து வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபுல்லாக வந்து பாருங்கள். வீடியோ ஸ்லோவாக போகிற அளவுக்கு எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் ஓட்டியிருக்கோம். பாருங்கள், ஒரு சைடு ஃபுல்லாக நம்ம சுருக்கு வச்சாச்சு. இதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்போசிட்லேயும் ஃபஸ்ட்டு லைனிங் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நெட் கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரோப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ரோப் அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணியிருந்துருக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மெலிசான லேஸ் கிளாத்து, உங்களுக்கு சுருண்டுக்கிட்டே போகும். அதனால் ஒரு நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சின்ன பிள்ளைங்கன்றதுனால ஒரு பதினஞ்சு இன்ச்சு வச்சிங்கன்னா கூட போதும், உங்களுக்கு லென்த்து வந்து சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து அமுக்கு தையல் அடிச்சுக்கலாம். இல்லாட்டி அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி உருண்டுக்கிட்டே இருக்கும். அமுக்கு தையல் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஃப்ளாட் ஆயிரும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ற நோட்டிஃபிகேஷன் சாரி ஆல்ற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரோப் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரோப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச்சிங் இருக்கிற அந்த சென்டர் பாயிண்டில் கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி மறக்காமல் ரோப் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஸ்டிச்சிங் பாயிண்ட் வந்து உள்ளார போகும். இப்போ நம்ம ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சைடும் சைடு மட்டும் நம்ம ஃபுல்லாக வந்து ஜாயின் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் ஸ்லீவ் மெஷர்மெண்ட் எடுத்து நம்மளோட வேஸ்ட் லென்த் வரைக்கும் மட்டும் அந்த பாயிண்ட்டை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து நம்ம சைடு அடிச்சிருக்கோம்ல அந்த இடத்துல நீங்கள் ஸ்டிச்சிங் பாயிண்ட்டை கொண்டு போயிடலாம். எந்த அளவுக்கு புஃபுன்னு பாவாடை வந்து தூக்கிட்டு இருக்கோ அந்த அளவுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரெண்டு சைடும் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நாலு கிளாத்தையும் ஒன்றா பிடிச்சிக்கோங்க வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு லைனிங்கும் நெட் கிளாத்தையும் ஒன்று போல் பிடிச்சிட்டு, அதாவது அந்த ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒன்று போல் நீட்டாக ஃபினிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
இது நெட் கிளாத்துன்றதுனால நம்மளுக்கு ஓவராக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைனிங் தேவைப்படும். அதனால் நீங்கள் ஃபுல்லாகவே கொடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னா அந்த பார்டருக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் நீங்கள் லைனிங்கை வந்து ஏற்றிக்கு ஏற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதோட அவுட்ஃபிட் ஃபினிஷிங்கை வந்து இப்போ பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட அவுட்புட்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யார் யார் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.